வணக்க மக்களே, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. ஓபிஎஸ்ஸின் அடுத்த நகர்வு, தமிழகம் முழுவதும் தீவிர சுற்றுப்பயணமா? வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது அண்மையில் தமிழகம் வந்த பிரதமர் நரேந்திர மோடியை வரவேற்க அனுமதி கேட்டும் ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு வெளிப்படையாகவே கடிதம் எழுதினார். ஆனால் பிரதமர் நரேந்திர மோடியோ ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு நேரம் ஒதுக்கப்படவில்லை என்று கூறியிருந்தனர். அது மட்டுமின்றி எடப்பாடி பழனிசாமி, வாசன், ஏசி சண்முகத்திற்கு கிடைத்த அனுமதி கூட ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு கிடைக்கவில்லை என்று கூறப்படுகிறதாம். இதனால் கடும் அதிருப்தியில் அடைந்த ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பாஜக கூட்டணியில் இருந்து விலகுவதாக நேற்று முன்தினம் அதிரடியாக அறிவித்திருந்தார். அதனைத் தொடர்ந்துதான் முதல்வர் மு க ஸ்டாலினை ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அவரது வீட்டிலே சந்தித்து பேசியதும் விவாத பொருளாகவும் அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தி வருகிறதா. இந்த சூழலில்தான் அடுத்த மாதம் நாலாம் தேதி மதுரையில் நடைபெற்ற இருந்த அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழுவின் மாநாடானது தற்போது தள்ளி வைக்கப்பட்டுள்ளதாக ஓ பன்னீர்செல்வம் தரப்பில் தெரிவிக்கிறது. அதற்காக இதற்கு பதிலாகத்தான் ஓபிஎஸ் அவர்கள் தமிழகம் முழுவதும் தனது சுற்றுப்பயணத்தை முதலில் தொடங்க இருப்பதாக அதிமுக தரப்பில் தனக்கு ஆதரவாக உள்ள கட்சி நிர்வாகிகளையும் தொண்டர்களையும் மாவட்டம் வாரியாக சந்தித்து பேச திட்டமிட்டுள்ளார் என்று கூறலாமாம். ஆகஸ்ட் மூன்றாவது வாரத்தில் அவரது சுற்றுப்பயணம் தொடங்கும் என்றும் தொடர்ந்து நான்கு மாதம் தமிழகம் முழுவதும் தீவிர சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள இருக்கும் கட்சியினரையும் பொதுமக்களையும் சந்தித்திருப்பதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. தமிழகத்தை ஐந்து மண்டலங்களாக பிரித்து ஐந்து கட்டங்களாக ஓபிஎஸ் அவர்கள் தனது சுற்றுப்பயணத்தை தொடங்க இருக்கிறார் என்றே செய்திகள் வருகிறது. தமிழகம் முழுவதும் தனது சுற்றுப்பயணத்தை முடித்த பிறகே தாவகவுடன் கூட்டணியா அல்லது திமுகவுடன் கூட்டணியா என்பது தொடர்பாக ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் முடிவுகள் எடுப்பார் என்று அவரது ஆதரவாளர்களும் அரசியல் வட்டாரங்களும் தெரிவித்து வருகிறது. அதே சமயம்தான் அதிமுக கட்சியும் சின்னம் தொடர்பான வழக்கில் கூட தேர்தல் ஆணையத்தின் முடிவுகள் வெளியாகும் வரை புதிய கட்சி தொடங்க போவதில்லை என்பதில் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தரப்பு உறுதியாக உள்ளதாம். ஏனெனில் இரட்டை இலை தொடர்பான வழக்கு தான் நீதிமன்றத்தில் நிலையில் இருக்கும் பொழுது புதிய கட்சி தொடங்கினால் அது எடப்பாடி பழனிசாமிக்கு தரப்பு சாதகமாகவே அமைந்துவிடும். கட்சி தொடங்கக்கூடாது, ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு நாங்கள் தகுந்த பாடம் கற்பிக்க வேண்டும் என்பதில் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் உறுதியாக இருக்கிறாராம். இதற்காகத்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலில் போலே தனி அணியாக இருந்த திமுகவுடன் கைப்போர்ப்பதில் அவர் தவங்க தயங்குவதில்லையா? இதனையே எதிர்முகத்திற்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக சந்திப்பின் மூலம் விளக்கினார். மேலும் திமுகவுடன் கூட்டணியா என்ற கேள்விக்கு கூட அரசியலில் நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர எதிரியும் இல்லை என்று ஓபிஎஸ் அவர்கள் கூறினாராம். ஓ பன்னீர்செல்வத்தை திமுக ஏற்க தயாராக உள்ளதா என்ற கேள்விகளும் எழுந்த வண்ணமே அரசியல் பறையில் பரபரப்பையும் பேசப்பட்டு வருகிறது. மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.